ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போனால் கோடி முனியப்பன் கோயிலுக்கு தான் போயிருக்கோம். அங்கே வந்து பால் குடம், அடுத்த நாள் கிடா, ஆடு, கோழி இது மாதிரிலாம் இருப்பாங்க. அப்புறம் பொங்கல் இதெல்லாம். சனிக்கிழமை பால் குடம், இன்றைக்கி தான் பால் குடம். எப்படியும் 100 பேருக்கு மேலேயே இருக்கும் பால் குடம் எடுக்கிறது. போன வருஷம் இதோட அதிகமாக இருந்தாங்க. போன வருஷம் நானும் எடுத்திருந்தேன். இந்த வருஷம் வந்து நான் எடுக்கலை, ஒரு வருஷத்துலேயே நிறுத்தியாச்சு, போகலை. குதிரை டான்ஸ் செம்மையாக இருக்கும். அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் போயிருந்தோம் கோயிலுக்கு. போன வருஷம் நான் ஃபுல்லாக வீடியோ போட்டிருப்பேன் குதிரை டான்ஸ் ஆடுறத. இந்த வருஷம் குதிரையெல்லாம் ஃபுல்லாக டான்ஸ் ஆடி தான் அந்த பால் குடத்தை தூக்கி வைப்பாங்க. இந்த வருஷம் நான் அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் லேட்டாக தான் நான் போயிருந்தேன். கிளம்பி போகிறதே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா பால் குடம் எடுத்து வருவாங்க. நிறைய பேருக்கு சாமியும் வரும். எல்லாருக்குமே சாமி வரும். பாதி பேருக்கு இந்த பம்பு அடிக்கிறனால சாமி வரும். இது வந்து ரொம்ப தூரம் நடக்கணும், ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும் அந்த விநாயகர் கோயிலேருந்து கோடி முனியப்பனுக்கு எடுத்துறதுக்கு. நம்ம வந்து பக்கத்தில் இருந்தால் ஏற்காடு அடிவாரத்துலேயே கோடி முனியப்பன் சொல்லிட்டு நல்லா ஃபேமஸான கோயில். அமாவாசை பௌர்ணமி மாதிரிலாம் நான் அடிக்கடி போவேன் கோயிலுக்கு. இப்போ தான் ரீசெண்டாக போகிறதில்ல, அதுக்கு முன்னாடி நான் அடிக்கடி போயிட்டே தான் இருந்தேன். அந்த ஏரி பக்கத்தில் தான் இருக்குது. நிறைய பேருக்கு அது கன்னங்குறிச்சி ஏரியாவுக்குள்ள உள்ளவங்களுக்கு தான் கோடி முனியப்பன்லாம் தெரியும். நம்ம ஊர் தஞ்சாவூர்லேருந்து வீடியோ பார்க்குறவங்க யாருக்கும் தெரியாது, எங்கே இருக்குன்னே தெரியாது இந்த கோயில். இதனால் ஃபேமஸான கோயில் தான். எது நினச்சாலும் எது வேண்டிக்கிட்டாலும் கண்டிப்பாக நடக்கும். அப்புறம் வந்து எல்லாமே எடுத்து வந்து பாதி தான் வீடியோ எடுத்தேன், எடுக்க முடியல, ஏன்னா செம்ம கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் கோயிலில் வந்து பால் அபிஷேகம்லாம் நல்லா நடந்துச்சு சாமிக்கு. அப்புறம் எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பக்கத்துலேயே அன்னதானம் நடந்துச்சு. சாம்பார், ரசம், மோர் எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதுதான் என்னோடய வீடியோ. வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி நீங்களும் யாரெல்லாம் வந்துருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.